ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது வரக்கூடிய பகுதிகளில் எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு நலம் தரும் நாற்காலி யோகாவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அடிக்கடி இந்த மாதிரி நிகழ்வு பார்த்துக்கிட்டு வரோம். ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் சீராக சிறப்பாக இயங்கச் செய்யவும் குறைபாடுகளை நீக்கக்கூடிய முத்திரைகள், தியானம், மூச்சு பயிற்சியுமாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு எல்லா மனிதனுக்கும் மிக முக்கியமானது மூளை. இந்த மூளை மிக சிறப்பாக இயங்கணும். அந்த மூளையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வலது மூளை, இடது மூளை. இது வந்து பெருமூளையினுடைய இடப்பகுதி, வடப்பகுதி, வலப்பகுதி. அதை வலது மூளை அப்படின்னும் இடது மூளைன்னு சொல்கிறோம். முகுளம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வலது மூளையும் நன்றாக இயங்கணும், இடது மூளையும் நன்றாக இயங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பேச்சாற்றல், கவிதை, நமது நினைவுத்திறன், சிந்தனையில் தெளிவு, நாம் எப்படி செயல்படணும், இது எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எதை பற்றி இருக்கின்றதுன்னா நமது மனதை பற்றின்னு சொல்கிறோம். இந்த மன இயக்கத்திற்கும் மூளைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. மனதில் எழுகின்ற எண்ணங்களை அனைத்தையும் செயல்படுத்த முடியாது. மனதில் எழுகின்ற எண்ணங்களை நம்ம புத்தியில், அதாவது மூளையில் அதை நிறுத்தி, இதை செய்தால் நல்லது, இதை செய்தால் கெட்டது. அதிகாலையில் எழக்கூடிய நேரம் நல்ல நேரம். அதிகாலையில் எழுந்து உடலுக்கு ஒரு சில பயிற்சிகளை செய்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு மூளையில் பதிவுகளாக இருக்கின்றது. மனதை பொறுத்த மட்டுக்கும் சோம்பலாக இருக்கும், உற்சாகம் இருக்காது. 8 மணிக்கு காலையில் எழுந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இது மனம் சொல்லும். அப்போ மனம் சொல்வதை கேட்கணுமா, புத்தி சொல்வதை கேட்கணுமா? இந்த இடத்தில் நமது மூளைத்திறன் சிறப்பாக புத்திபூர்வமாக வாழணும் அப்படின்னா மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் நன்றாக பாயணும், மூளை நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும். மூளையை நாம் நன்றாக வாழ்க்கையில் பயன்படுத்தினால் வாழ்க்கை வளமாக இருக்கும். அந்த வகையில் இப்பொழுது எல்லோருக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் மூளை செல்களையும் மூளை திறனை எப்படி நாம் சிறப்பாக பயன்படுத்துவது, அதற்குரிய யோக பயிற்சிகள் என்ன, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது மூளை செல்களை சிறப்பாக இயங்கச் செய்யக்கூடிய பிருத்திவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் ஒரு 20 வினாடிகள் கூர்ந்து தியானிக்கவும். அந்த மூச்சில் கவனம் செலுத்தும் பொழுதே நமக்கு மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் செல்லும். நல்லா மூச்சு உள்ளே போகும்போது உணர்வு அதோடே சேர்ந்து போகணும். மூச்சு வெளியே விடும்போது நம்ம உணர்வு அதோடு சேர்ந்தே வரணும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகள் ரெண்டும் முன்னாடி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, ரிங் ஃபிங்கர், தம் ஃபிங்கர் நுனி, மீதி 3 விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். நமது உணர்வு இந்த முத்திரை செய்யும் பொழுது மூளை செல்களுக்கு, மூளை நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் சிறப்பாக செல்வதாக எண்ணுங்கள். மூளை நரம்பு மண்டலங்கள் மிகச் சிறப்பாக இயங்குகின்றது. ஒவ்வொரு செல்லிற்கும் நல்ல பிராணசக்தி இந்த பிருத்திவி முத்திரையின் மூலமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. அந்த உணர்வோடு நம்ம மைண்டை, நமது உணர்வை, நமது மனதை மூளை செல்கள் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இப்போ சில படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கேட்கக்கூடிய கிரகிக்கக்கூடிய கெப்பாசிட்டி குறைவாக இருக்கலாம். அவர்கள் 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போது இதோடு சேர்ந்து அடுத்த ஒரு முத்திரை நம்ம தெரப்பியாக பார்த்துட்டு வரோம். உத்தரபோதி முத்திரை அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. 2 ஆள்காட்டி விரல் நேராக வச்சுக்கோங்க. கட்டை விரல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே 2 கையும் தலைக்கு மேலே கும்பிட போகிறாங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்துட்டே கைகளை அப்படியே தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கண்களை மூடி மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை செல்கள் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கொண்டு வந்துருங்க, ஸ்லோவாக.
கைகளை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க, ரெண்டு கையும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. மீண்டும் ஒரு முறை மெதுவாக கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. கண்களை மூடி நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாய்வதாக எண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை கொண்டு வந்துருங்க, ஸ்லோவாக. இப்போ அப்படி கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இடதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வலித்தசைகள், வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூளை செல்களுக்கு, மூளை நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல மூச்சு காற்று, பிராண காற்று செல்வதாக எண்ணுங்கள். அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் பெற்று இருப்பதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் உணர்வை அப்படியே மூளை உள்பகுதி முழுக்க அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த மூளை நரம்பு மண்டலங்கள் அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் பிருத்திவி முத்திரை பண்ணுறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி.
கண்களை மூடி மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை நரம்பு மண்டலங்கள் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் பெற்று இந்த முதிரையின் மூலமாக நல்ல பிராணசக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உத்தரபோதி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டை விரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கட்டை விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக கைகளை அப்படி தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லா வயதினருக்கும் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற பயிற்சி. நமது மூளை செல்கள் நன்றாக இயங்கணும். மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கணும். அப்போ தான் நம்ம புத்திபூர்வமாக நற்சிந்தனையோடு சிறப்பாக வாழ முடியும். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடிய ஆற்றல் நமக்குள் இருக்கக்கூடிய மூளை திறனுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த பயிற்சியை நீங்கள் இடைவிடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு அறிவாற்றலை, நமது மூளை திறனை நன்றாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வளமாக நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.